அகநானூறு பதிமூன்று. பாலை பாடியவர் பெருந்தலைச் சாத்தனார். திணை பாலை. துறை ஊடல் முடித்து தலைமகனைச் செல்லுமாறு தூண்டுதல். பாடப்பட்டோன் தலைமகன். குறிப்பு: பொருள்வயிற்றுப் பிரிவால் துயருற்ற தலைமகனை தோழி அவர் செயல் முடிக்குமாறு தலைவியிடம் செல்வதற்காக செலவழுங்குவிக்கிறாள். தன் கடற் பிறந்த முத்தின் ஆரமும் முனை திறை கொடுக்கும் துப்பின் தன் மலை தெறல் அரு மரபின் கடவுட் பேணி குறவர் தந்த சந்தின் ஆரமும் இரு பேர் ஆரமும் எழில் பெற அணியும் திருவிழ் மார்பின் தென்னவன் மறவன் குழியில் கொண்ட மரார் யானை மொழியின் உணர்த்தும் சிறு வரை அல்லது வரை நிலை இன்றி இரவலர்க்கு ஈயும் வழுவாய் அம்பின் கோடைப் பொருநன் பன்னி தைய பயம் கெழு வேள்வியின் விழுமிது நிகழ்வது ஆயினும் தேற்கு ஏற்பு கழி மழை பொழிந்த பொழுது கொள் அமையத்து சாயல் இன் துணை இவட் பிரிந்து உறையின் நோய் இன்றாக செய்பொருள். வயிற்பட மாசு இல் தூமடி விரிந்த சேக்கை கவவு இன்புறாமை கழிக வள வயல் அழல் நுதி அன்ன தோகை ஈன்ற கழனி நெல் இன் கவைமுதல் அலங்கல் நிரம்பு அகன் செருவில் வரம்பு அணையாத் துயல்வர புலம்பொடு வந்த பொழுது கொள் வாடை இலங்கு பூங் கரும்பின் ஏர் கழை இருந்த வெண் குருகு நரல வீசும் நுண் பல் துவலைய தண் பனி நாளே. தோழி தலைமகனிடம் கூறுகிறாள், கடலின் ஆழத்திலிருந்து பெறப்படும் முத்துகளின் சுவையும் மலைவாழ் குறிப்பனரின் வழிகாட்டலில் கிடைக்கும் சந்தனத்தின் வாசனையும் இவை இரண்டும் ஒருங்கிணைந்த தெய்வீக அணிகலன்களை அணியும் வீரன் என்றும் புகழப்படும் தென்னக மன்னன் நீயே தனது யானையுடன் சிறப்பாக நடக்கிறார். இப்பொழுது நீ பிரிந்திருந்து மனம் வாடுகின்றாய். தலைவியிடமிருந்து நீண்ட காலமாக விலகியிருப்பதால் அவளுக்கு ஏற்படும் துன்பத்தையும் நோய்களையும் நீ எண்ணி உன் மனதில் செயல் முடிக்க வேண்டும். கழனி களங்களில் பிறந்த நெல்லின் பொன்னிறம் போல அவளது தூய்மையான தன்மையை நினைத்து விரைவாக அவளிடம் சென்று சேர்ந்து விடு. நூற்றுக்கணக்கான வயல்கள் நிறைந்த செழுமையான நிலம் போலவே அவளது கற்பின் மேன்மையும் உன்னுடைய மனதையும் நிறைவாக்கும். துணைவியின் அழகிய இயல்புகள் வெண்குருகுகள் வயல்வெளிகளில் நரைத்து மீண்டுபடும் போது மெல்லிய தென்றல் வீசும் அந்த பனி நிறைந்த காலநிலையிலும் அவள் உயிர்மிகு பாசத்துடன் உன்னை காத்திருக்கிறாள். அவளிடம் செல்வதை மறக்காமல் உன் முயற்சியை நிறைவேற்றிக் கொள்.
தோழி தலைமகனிடம் அவன் மேற்கொண்ட பொருள்வயிற்றுப் பிரிவின் கடமையை நிறைவேற்றுமாறு கூறுகிறார். தலைமகன் தலைமகளிடம் சென்று அவளின் துயரத்தை தீர்க்க வேண்டுமென்பதைக் கூறும் தலையாய அர்த்தத்தைத் தருகிறது. பாலை நிலத்தின் இயற்கையும் காதலின் வேதனையும் பாசமும் இதில் தெளிவாகச் சித்தரிக்கப்படுகின்றன.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.